மனமே மனமே ஏங்குகிறேன் பாராயோ, எது நிழல் எது நிஜம் தவிக்கிறேன் கூறாயோ. வெறும் கனவோடுதான் என் நிம்மதியோ, ஒரு தேய்பிறைதான் நான் கொண்ட வாழ்க்கையோ. உன்னை நினைத்திருந்த நாட்கள், பசுமை நிறைந்த பகல்கள், உன்னை பார்த்திருந்த காலம், உயிர் மட்டும் அறிந்த உவமைகள். வாடுகிறேன் ஓடுகிறாய், தேடுகிறேன் வருந்துகிறாய், நெருங்குகிறேன் மறைகிறாய், வெறும் வாஞ்சையெல்லாம் வாதிக்கிறாய். என் உயிர் கசிவது உனக்காக மட்டும், உலகமே உலாவுவது உன்னை தேடி தீக்கட்டும். எதுவரை தொடரும் இந்த ஏமாற்றம்? ஒடிந்த சிறகோடு பறப்பது போன்று எனக்குள் ஒரு தடுமாற்றம். மனமே மனமே என் உணர்வுகளை அறிவாயோ? மனமே மனமே இதையெல்லாம் கேட்ட பின்னும் என்னை விட்டு பிரிவாயோ?